அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாவின் பேரருளாலும் பேரகிருபையாலும் இன்று நாம் பேசப் போகும் விஷயம் மிகுந்த மகத்துவம் வாய்ந்த ஒரு சுன்னத்தான தொழுகை. அது தான் தஸ்பீஹ் தொழுகை. மனித வாழ்க்கையில் வறுமை, கவலை, மன அழுத்தம், நெருக்கடி என்று பல சோதனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சில நேரங்களில் நாம் எவ்வளவு முயன்றாலும் வாழ்க்கை சீராகாமல் சுமையாகவே தோன்றும். அப்படிப்பட்ட நேரங்களில் அல்லாவின் அருளை நம்மீது இறக்கி நம் பாவங்களை மன்னித்து வாழ்க்கையை இலகுவாக்கக்கூடிய ஒரு சிறந்த வழியாக இந்த தஸ்பீஹ் தொழுகை இருக்கிறது. இந்த தஸ்பீஹ் தொழுகையின் சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்புடன் கற்றுக் கொடுத்தார்கள். ஹதீஸ்களில் வருகின்ற அந்த நிகழ்வு மிகவும் உருக்கமானது. நபி ஸல் அவர்கள், என் சிறிய தந்தையே, நான் உங்களுக்கு ஒரு பெரிய அன்பளிப்பு வழங்கட்டுமா? நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை கற்றுத் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். பிறகு, நீங்கள் இதை ஒருமுறை செய்தாலே 10 வகையான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று கூறி, முந்தைய பாவங்கள், பிந்தைய பாவங்கள், பெரிய பாவங்கள், சிறிய பாவங்கள், தெரிந்தும் செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், மறைவாக செய்த பாவங்கள், வெளிப்படையாக செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று கூறுகிறார்கள். இதை கேட்கும் போது இந்த தொழுகையின் மகத்துவம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் உணர முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஸ்பீஹ் தொழுகையை தினமும் தொழ முடிந்தால் மிக சிறந்தது என்று அறிவுறுத்தினார்கள். தினமும் இயலவில்லை என்றால் வாரத்தில் ஒரு முறை தொழுங்கள் என்றும், அதுவும் முடியவில்லை என்றால் மாதத்தில் ஒரு முறை தொழுங்கள் என்றும், அதுவும் முடியவில்லை என்றால் வருடத்தில் ஒரு முறை தொழுங்கள் என்றும், அதுவும் இயலவில்லை என்றால் வாழ்க்கையில் ஆயுளில் ஒரு முறையாவது இந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். ஒரு தொழுகைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்றால் அது நம் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த தஸ்பீஹ் தொழுகையின் பயன்களை எண்ணி பார்த்தால், முதலில் இது அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பை பெற்றுத் தருகிறது. மனிதன் எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும் மனமார தொழுது அல்லாஹ்வை நாடும் போது அவன் வாழ்க்கையை சுத்தமாக மாற்றும் சக்தி இந்த தொழுகைக்கு இருக்கிறது. இரண்டாவது, வாழ்க்கையில் தடைப்பட்டு கிடக்கும் காரியங்களை அல்லாஹ் சீராக்கி விடுகின்றான். வேலை, வருமானம், குடும்ப அமைதி, மனநிம்மதி ஆகிய அனைத்திலும் அல்லாஹ் எளிமையை ஏற்படுத்துகிறான். மூன்றாவது, இந்த தஸ்பீஹ் தொழுகை வாழ்க்கையிலிருந்து வறுமையை தூரமாக்குகிறது. கவலைகளை அகற்றுகிறது. நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். யார் ஒருவரின் வாழ்க்கையில் தஸ்பீஹ் தொழுகை தொடர்ந்து இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கை நெருக்கடியாக இருக்காது என்று அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றைய காலத்தில் தஸ்பீஹ் தொழுகையை பற்றி தெரிந்தவர்கள் இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவோர் குறைந்து விட்டார்கள். இது ஒரு சாதாரண தொழுகை என்று நாம் அலட்சியமாக நினைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தங்களுடைய சிறிய தந்தைக்கு தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுத்து ஆயுளில் ஒரு முறையாவது தொழுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் இது எவ்வளவு உயர்ந்த அமலாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். இப்போது தஸ்பீஹ் தொழுகையின் முறையை சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். முதலில் கிப்லாவை முன்னோக்கி நின்று 4 ரகாத் தஸ்பீஹ் தொழுகை அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நிய்யத் செய்ய வேண்டும்.
நியத் செய்த பிறகு சனா ஓத வேண்டும். அதன் பிறகு இந்த தஸ்பீகை 15 முறை ஓத வேண்டும்.
سبحان الله، والحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله، والحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
இதனை ஓதி முடித்த பிறகு சூரத்துல் பாத்திஹா ஓத வேண்டும். அதன் பின் ஒரு துணை சூரா ஓத வேண்டும். பிறகு மீண்டும் இந்த தஸ்பீகை 10 முறை ஓத வேண்டும். அதன் பிறகு ருகூவுக்கு சென்று ருகூவின் தஸ்பீஹ் ஓதிய பின் மீண்டும் இந்த தஸ்பீகை 10 முறை ஓத வேண்டும். ருகூவிலிருந்து எழுந்து நின்ற பிறகு ரப்பனா லகல் ஹம்து என்று சொல்லி அதன்பின் 10 முறை இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். அதன் பிறகு சஜ்தாவுக்கு சென்று சஜ்தாவின் தஸ்பீஹ் ஓதிய பின் 10 முறை இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். பிறகு இரண்டு சஜ்தாக்களுக்கிடையில் அமர்ந்து அங்கு 10 முறை இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். அதன் பிறகு இரண்டாவது சஜ்தாவிற்கு சென்று மீண்டும் 10 முறை இந்த தஸ்பீகை ஓத வேண்டும். இவ்வாறு ஒரு ரகாத்தில் மொத்தம் 75 முறை இந்த தஸ்பீஹ் நிறைவாகிறது. இதே முறையில் 4 ரகாத்துகளையும் நிறைவேற்றும் போது மொத்தம் 300 முறை இந்த தஸ்பீகை நாம் ஓதியவர்களாக இருப்போம். தொழுகையை முழுமையாக முடித்த பிறகு அல்லாஹ்விடம் மனமார துஆ செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆக்களை அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான் என்று அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். இது மலக்குமார்களின் தஸ்பீஹ் என்றும் அர்ஷிலிருந்து வந்த வார்த்தைகள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த தஸ்பீஹ் தொழுகையை முறையாக தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. நம் பாவங்களை மன்னித்து நம் வாழ்க்கையை இலகுவாக்கி நிம்மதியும் பரகத்தும் நிறைந்த வாழ்க்கையை அளிப்பானாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இது போன்ற மேலும் பயனுள்ள இஸ்லாமிய பதிவுகளை தொடர்ந்து பெறுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு.